வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு சபையில் சீரும் சிறப்புமாக மகா மந்திர உச்சாடனம் நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அழகர் நகர் கவிதா இவர்கள் உடல் நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரணவ பிறையோன் இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த குழந்தை நான்கு வயது. இவர்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை நடைபெற இருக்கிறது. இதற்கு அதாவது அதற்கு வேண்டிய செலவுக்கான தொகையை தாங்கள் ரெடி செய்து கொடுத்து அவர்கள் வெகு விரைவில் பூரண குணம் அடைந்து நல்ல முறையில் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் மேன்மையும் அந்த குழந்தைக்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கிருத்தாந்த் இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அவர் நடத்தும் கடை அவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிரயமாக வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கீர்த்தி இவர்கள் உடல் நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மங்கையர்க்கரசி இவர்கள் திருவருட்பா படிப்பதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும். அவர்கள் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்ற அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. த தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மையடைய வேண்டும். இவர்கள் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெயிலின் தாக்கம் அதிக அதிகமாக உள்ளது. அதனால் எல்லா உயிரினங்களும் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஒரு கஷ்ட கஷ்டத்து கஷ்டமும் இடர்பாடு அடையாமல் அவர் அனைத்து உயிர்களையும் தாங்கள் காத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கலைவாணி நந்தகுமார் இவர்களும் இவர்கள் குடும்பத்தினரும் இவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அவர்கள் அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான ஆரோக்கியமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அவர்களுடைய மூத்த மகள் அவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். அவர்கள் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அவர்களுடைய இரண்டாவது மகள் அவர்களுக்கு கல்வியில் மேன்மையடைந்து அவர்கள் நல்ல மதிப்பெண் பன்னிரெண்டாவது வகுப்பில் எடுப்பதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 சியாமலாபாய் இவர்கள் சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சசிகலா இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனை அனைத்தையும் தாங்கள் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சாந்தி இவர்கள் உடல்நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவர் ஆரோக்கியத்திலும் பிரச்சனை அதிகம் உள்ளது. இவர்கள் பிரச்சனைகளிலிருந்து வெ வெகு விரைவில் விடுபட்டு இவர்கள் ஆரோக்கியம் மேன்மை அடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இன்று அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான ஆரோக்கியமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த ஊர், இந்த சபை அமைந்துள்ள ஊர் ஈரோடு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் நன்றி. Please kindly like, share, subscribe our channel dear all.